டான்ஸ் கிளாஸ்ல ஆடுறதுக்கும் சினிமா கேமரா முன்னாடி ஆடுறதுக்கான வித்தியாசங்கள் சொல்லுங்க.
ம். டான்ஸ் கிளாஸ்ல ஆடுறது வந்து நம்ம பாட்டு போட்டு மொத்தமா ஆடிடுவோம்.
ம்.
எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நம்ம கொடுக்க போக மாட்டோம்.
எந்த ஒரு டான்ஸ்ல அதிகமான டேக் நீங்க எடுத்தது?
அருவாவேலு, நாசர் சார்.
அருவவேலு. யா யார் யார் படம் அது?
நாசர் சார் படம் அது. அவர் தான் ஹீரோ.
ஆ.
கீழே ஃப்ளோர்ல அப்படியே சுத் ஒரு மண்ணு தரையில கீழே பெரல்ற மாதிரியே இருக்கும்.
திடீர்னு நீங்க குதிச்சிட்டீங்க ஃபேமிலி லைஃப்குள்ள. இப்போ உங்களுக்கு வந்து அப்பாடா சினிமா விட்டு வந்தோமேன்னு இருந்துச்சா, இல்லை இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாமே தோணுச்சு?
இல்ல, அப்படி எதுவும் தோணல. அந்த வயசுல தனியா ஹாரர் மூவி பார்த்திருக்கேன்.
ஹாரர் மூவி தான். இல்ல, பட் அந்த வயசுலயே உங்களுக்கு அந்த மைக்கேல் ஜாக்சன் அந்த டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை ஹாரர் தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இல்ல அது அதோட இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு ஏன் ஷூட்டிங் போகும்போது பேய் எக்ஸ்பீரியன்ஸே இருந்தது இல்லையா?
இருந்திருக்கு. ஒரு பின்னாடி போற மாதிரி இருக்கும். அதை நமக்கு எப்படி சொல்ல உணர முடியும், அதை பார்க்க முடியாது.
ம் ம்
அப்புறம் நாங்க போய் இந்த ரிசப்ஷன்ல கேட்கும்போது, ஆமா இங்க ஒரு
இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் ஹீரோஸ்ல உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு? ட்ரெண்டிங் ஒரு யங்ஸ்
எனக்கு தனுஷ்.
தனுஷ் சார் பிடிக்கும். ஏன், எதனால தனுஷ்? இப்போ நீங்க சொல்லுங்க, டான்ஸ் கிளாஸ்ல ஆடுறதுக்கும் சினிமா கேமரா முன்னாடி ஆடுறதுக்கான வித்தியாசங்கள் சொல்லுங்க.
ம்.
நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாம் ஒண்ணு நினைப்பாங்க.
கண்டிப்பா டான்ஸ் கிளாஸ்ல ஆடுறது வந்து நம்ம பாட்டு போட்டு மொத்தமா ஆடிடுவோம்.
ம்
எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நம்ம கொடுக்க போக மாட்டோம். என்னன்னா நமக்கு அந்த மூமெண்ட்ஸ் மட்டும் ஞாபகம் இருக்கணும். அது அதுதான் நம்ம ஃபுல்லா கான்சன்ட்ரேஷன் ஆகும்.
ம்
ஆனா இதுல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் இருக்கணும், மூமெண்ட்ஸ் கரெக்டா இருக்கணும், அதுக்கப்புறம் வாயில கரெக்டா அந்த பாட்டை கரெக்டா சொல்லணும், பாடணும், அதெல்லாம் இருக்குல்ல.
ஓகே. ம்
அது அந்த இடத்துல இந்த இடத்துல ஆடி அந்த இடத்துல முடிக்கணும், அந்த இடத்துக்கு வரணும், அதெல்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா
அது அப்படி இது இல்லையே, இது வேற அது வேற.
ஆமா. பட் இந்த காலத்துல ரீல்ஸ் நிறைய பேர் பண்றாங்க. அவங்க அவ்வளவு ப்ரொஃபஷனலா பண்றாங்க ரீல்ஸ்.
ஆமா பாக்குறேன், பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
இந்த உண்மையிலே பாராட்டணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
எந்த விதமான ஒரு டான்ஸ் இதுவும் எக்ஸ்போஷரும் இல்லாம சடனா வந்து ஒரு பா பாட்டை பார்த்து அப்படியே தேர் doing.
கண்டிப்பா. Yes yes, definitely definitely கண்டிப்பா.
உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப்.
ஹேண்ட்ஸ் ஆஃப். இப்போ நல்ல நிறைய டேலண்டட் நிறைய பேர் இருக்காங்க இப்போ, பார்க்கும்போது தெரியுது.
ம் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் போடணும்னு தோணலையா? இந்த குக்கரி கிக்கரி ஏதா ஏதோ ஒரு
குக்கரி வேணா பண்ணலாம், நான் நல்லா சமைப்பேன். ஆனா
போடுங்களேன் ரீல்ஸ் போடுங்க.
போட்டுருவோம். நீங்க சாப்பிட ரெடியா இருக்கீங்களா?
நான் சாப்பிட்டு ரெடியா இருக்கேங்க.
அப்போ ஓகேங்க, போட்டுடலாங்க.
எனக்கும் உங்களை முழு முழுன்னு அப்படி நல்ல
என்னங்க முழு முழுன்னு சொல்லிட்டீங்க இப்போ? நானே வெயிட்டை கம்மி பண்ணணும்.
இல்ல, it's nice.
நீங்க கரெக்டா இருக்கீங்க, நான் மட்டும் தான் வெயிட்டா இருக்கேன்னு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. It's like no யோ அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு வாங்களே.
அதே நம்ம கரெக்டா, அது correct.
Like that's the always.
That's the that's the எப்பவுமே நம்மள நம்ம இதை நான் அதை பார்த்து தான் இது பண்ணுவோம். ஆனா நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்றீங்க.
ஏன்னா நிறைய நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னாக்கா லைக் ஆக்டிங் பண்ணி டான்ஸ் போட்டு தான் ரீல் போடணும்னு அவசியம் கிடையாது. Any reel that is to remind you.
Remind you, yes.
உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இன்னும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த காலத்து டான்ஸ் ரசிச்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு தாயா, ஒரு குடும்ப தலைவியா நீங்க சமைக்கும் போது அது ஒரு கெத்து வேற.
கண்டிப்பா. கரெக்ட் தான். நான் ஒண்ணு பண்ணேம்மா. இப்ப நான் நடுவுல ஒண்ணு பண்ணியிருந்தேன் அந்த மாதிரி. ஒரு ஆ, நான் பண்ணல, ஒரு சேனல் எடுத்தாங்க, நண்டு மசாலா அப்படின்னு பண்றது.
என்ன என்ன- எந்த ரீல் போட்டீங்க? ம். வாவ்.
அது எந்த சேனல் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை.
ஆ.
ஸோ அது ஒண்ணு பண்ணேன். எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு பண்றதுக்கு. சரி, அதுக்கப்புறம் யாரும் என்கரேஜ் பண்ணல. என்கரேஜ் பண்ணா கண்டிப்பா பண்ணியிருப்பேன்.
இப்போ நம்ம ஆடியன்ஸ் என்கரேஜ் பண்றாங்க, நீங்க பண்ணலாம். ஓகே, இது உங்களுக்கு என்ன மாதிரி ரொம்ப தாராளமா செய்யலாம் ஒரு நாள்.
<laughs> நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா?
You can do it.
okay, கண்டிப்பா.
ஓ, உங்களுக்கு வந்து என்ன ரொம்ப ஸ்பெஷல்? நீங்க வந்து சைனீஸா, இந்தியனா, கான்டினென்ட்ல எது ரொம்ப நல்லா விரும்பி சமைப்பீங்க?
சவுத் இந்தியன் தான்.
ம்.
கான்டினென்ட்லாம் இல்லைம்மா, இது பிரியாணி தான் நல்லா பண்ணுவேன்.
ஓ,
பிரியாணி எல்லாமே, ப்ரான் அந்த மாதிரி.
நான் ஏன் ஓகே. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி டான்ஸ்ல நல்ல டேலண்ட் இருந்தனால வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்குமே ஸ்டார் நைட்.
இருந்துச்சு, நிறைய நிறைய இருந்துச்சு. நான் தான் போகல.
ஏன்?
காதல் கண்ணை மறைச்சிருச்சு.
ஏ, அவரையும் கூட்டு போயிருக்கலாம்ல.
<laughs> போக முடியாது. அவர் டாக்டர் படிச்சுட்டு இருந்தாரு அப்போ.
ஓகே, படிச்சுட்டு தானே இருந்தாரு. படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க சுத்திட்டு வரலாம்ல.
காலேஜ் எப்படி கட் பண்றது?
நீங்க படிக்கலீங்களேங்க, அவர் தானேங்க படிச்சுட்டு இருந்தார். நீங்க போயிட்டு வந்திருக்கலாமே.
அவர் நான் போயிட்டு வந்திருக்கேன். அங்கெல்லாம் போனா எப்படி அங்கேருந்து பேச முடியும்? அப்பெல்லாம் இந்த மாதிரி ஃபோன் கீன் இதெல்லாம் இல்லையே, மொபைல் கீபைல் இப்பதான் எல்லாமே இருக்கே.
ஓகே.
தடுக்கி விழுந்தா என்ன வேணா போகலாம், பார்க்கலாம். அப்போ ஒண்ணுமே இல்லை. ஃபோன் இந்த ஃபோன் தானே இருக்கும். அது எங்க போய் நான் அங்கேருந்து பண்றது?
ம். சரி, நீங்க பாத்தீங்கன்னா இந்தியால வந்து நிறைய பேரு நிறைய இடங்களை நம்மள பாத்துடுறாங்க.
எங்க அம்மா போனாங்க ஷோஸ் எல்லாம், நான் போல.
அவங்க போனாங்க அதுக்கு.
எல்லாம் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா ஷோஸும் போனாங்க.
அவங்க அவங்க நிறைய இடங்க.
எல்லாம் கலாக்கா கூப்பிட்டாங்க. நான் தான் போகல.
காதல் ஒரு உணர்ச்சி, அது பார்க்காம இருக்க முடியல, பேசாம இருக்க முடியல.
ஆமா ஆமா, அது அது அதெல்லாம் அப்படித்தானே இருக்கும் அப்போ.
இப்ப யாருக்கும் அப்படி இல்லைங்க. இப்ப இப்ப இருக்க ஜெனரேஷன் எதுங்க, நமக்கு ஒரு அளவுக்கு இருக்குங்க.
இப்ப யாருக்கும் அப்படி இருக்காது. நமக்கே இருக்கா? நமக்கே இருக்காது. இருக்கா?
ஆமா, நமக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பேசாம யோசனை பண்ணி பாருங்க.
ஓகே.
உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் இருப்பீங்களா?
அப்படி யாரும் பேசாம இருக்க மாட்டோம். விட்டுருவோமா?
விட்டுருவோமா?
ம், விட்டுருவோமா?
வம்பு கிழுப்போம், சண்டை போடுவோம், எல்லாமே செய்வோம்.
ஆமா, சண்டை போடுவோம்.
ஸோ இல்லை, நம்ம இப்போ அப்படியே கிடையாது.
கண்டிப்பா
You go for your job, நான் என் ஜாபுக்கு போறேன்.
கண்டிப்பா.
பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒருத்தர் பார்க்கல, மொபைல் இருந்தா கூட பேசாம இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஓ அப்படியா?
இப்போலாம் இந்த generation they become so calculative.
okay.
நம்ம மாதிரிலாம் கிடையாது.
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா.
பட் நீங்க ரொம்ப சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்ட கண்ட்ரி என்ன?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. ஏன்?
எனக்கு அங்கே போ பிடிக்கும். நான் அங்கே ஒரு வாட்டி தான் போயிட்டு வந்திருக்கேன். பட் எனக்கு அங்கே பிடிக்கும்.
இல்ல, அதுல என்ன ஸ்பெஷல்?
அதே மாதிரி இந்த மெல்போர்ன் பிடிக்கும் எனக்கு. அந்த அந்த அட்மாஸ்பியர் பிடிக்கும்.
மெல்போர்ன்ல என்ன what what is speciality? கிளைமேட்டா? இல்ல
கிளைமேட் ப்ளஸ் அந்த ரோடு, அந்த பார்க்கறதுக்கு அது என்னமோ என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு பிடிக்கும் அது.
இந்த கங்காருலாம் வந்து ரோட்ல எல்லாம் you can see அந்த அனிமல்ஸ்.
ஆ அத ரோட்லலாம் நான் பார்த்தது இல்லை. அது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. ஸோ பேக்கேஜில் போனதெல்லாம் நான் அந்த மாதிரி நான் பார்க்கல.
Okay ஓகே.
ஸோ அது எனக்கு பிடிக்கும். எனக்கு அது பிடிக்கும். சிங்கப்பூரும் பிடிக்கும்.
Singapore all time favourites இல்ல.
ஆமாம், ஆல் டைம் ஃபேவரட். மற்றபடி எந்த அந்த அளவுக்குலாம் வேற எதுவும் பிடிக்காது.
ம்.
எனக்கு இங்க இருக்கிறது தான் பிடிக்கும்.
எங்க இந்தியால இல்ல செட்டில்மெண்ட் இங்க, அப்ப சுத்துறதுக்கு பிடிக்கலாம்ல?
ஆமா. பிடிக்கலாம். போயிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அதுக்கு மேல இங்க வந்துடணும்னு தான் தோணும்.
ஓகே. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு லேடியா ஜென்ரலா ஆர்டிஸ்டா கேட்கல, ஒரு ஷாப்பிங்னு போனா உங்களுக்கு மூணு ப்ரிஃபரன்ஸ் தரேன் நான். ஒண்ணு வந்து மேக்கப் நீங்க வாங்கிக்கலாம், இன்னொன்னு ஆசைப்பட்ட jewels, I mean artificial jewels நீங்க வாங்கிக்கலாம், இன்னொன்னு வந்து பெர்ஃப்யூம்ஸ்.
ம்.
இது மூணுத்துல நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
மேக்கப்.
மேக்கப் தான். நீங்க எப்படி இந்த பிராண்டட் அந்த மாதிரி போவீங்களா? நார்மல்?
இல்ல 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 பிராண்டட்லாம் இல்ல. வேணா பிராண்டட், எனக்கு பிராண்டட் அது எது பிடிச்சிருக்கோ அது வாங்குவேன்.
ம்
அது நார்மல் எதா இருந்தாலும் ஓகே தான்.
நார்மலா எனி திங் நம் வித் சூட்ஸ் அஸ்.
எனிதிங் சூட்ஸ் எது நமக்கு பிடிக்குதோ, எது நமக்கு போட்டு பார்த்து நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அது.
ஆமா, முதல்ல நீங்க ரொம்ப ரிலீஜியஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப டைம் டு டைம் சாமி கும்பிடுவீங்க, டெம்பிள் போவீங்க அந்த மாதிரிலாம்.
இல்ல மாமா, அதெல்லாம் முன்னாடி இருந்தேன், இப்ப நான் அப்படி இல்லம்மா.
ஏன்
இல்ல இல்ல அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நான் விட்டுட்டேன்.
அப்படிங்களா?
ஆமா, அம்மா கூட அப்போ போயிட்டு இருந்தேன்.
ம்
அம்மா இருந்தனால என்னை பிடிச்சி இழுத்துன்னு போவாங்க எல்லா இடத்துக்கும், இந்த கோயில் அந்த கோயில்.
ஓகே.
இப்பெல்லாம் நான் அந்த அளவுக்கு போறது இல்ல.
போறது இல்லை,
அது ஏன் தெரியல. போகணும் போகணும்.
போகணும். ஏங்க நாளைக்கு உங்களுக்கு ஒரு மருமக வந்தா நீங்க ஒரு மாரலா இருக்கணும் அவங்களுக்கு இல்ல?
கண்டிப்பா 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 போவேன்.
கண்டிப்பா நீங்க
ரொம்ப எல்லாம் இல்லை, அந்த சாமி பக்தி இருக்கு மனசுக்குள்ள, போய் தான் பண்ணணுன்ற அந்த மைண்ட் எனக்கு வரல.
இல்ல. ஓகே. எந்த ஒரு டான்ஸ்ல அதிகமான டேக் நீங்க எடுத்தது அண்ட் ஏன்? நீங்க
அருவா வேலுன்ற ஒரு படம்.
எதுங்க?
அருவா வேலு, நாசர் சார்.
அருவவேலு. யா யார் யார் படம் அது?
நாசர் சார் படம் அது. அவர் தான் hero.
Ah
Urvashi ma'am, Khushbu ma'am நினைக்கிறேன், அது ஞாபகம் இல்லை எனக்கு.
ah okay, Aruvavelu.
Urvashi ma'am ஞாபகம் இருக்கு.
ஓகே.
அது அடுத்த ஹீரோயின் யாருன்னு தெரியல. குஷ்பு.
Why why like that? ஏன் take?
அது கீழே ஃப்ளோர்ல அப்படியே சுத் ஒரு மண்ணு தரையில கீழே பெரல்ற மாதிரியே இருக்கும்.
ஓகே
அப்புறம் டான்சர் மேலே ஏறி வச்சு இப்படி ஒரு மீன் மாதிரி போகும், அப்படி அப்படி இருக்கும்.
ஓகே.
ஸோ அது ரொம்ப எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அது.
அன்கம்ஃபர்டபுளா இருந்தது.
ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளா இல்லை, ப்ளஸ் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி குத்துச்சு.
ஓகே ஓகே.
ஸோ அது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லை.
இல்ல நிறைய டான்சர்ஸ் சொல்லுவாங்க, இந்த வயல் வரப்புல ஆடும் போதெல்லாம் செருப்பு உருவிட்டு ஆட சொல்லுவாங்க, கேமரா கிட்ட
இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நான் வயல் வரப்புலலாம் ஆடினது இல்லை, ஆடினது இல்லை.
ஆடுனது இல்லை. ஸோ நீங்க
எல்லாமே இது ஸ்டுடியோவில் தான்.
லக்கி.
ஆ லக்கி ஸ்டுடியோ தான், மெ மெயினாக ஸ்டுடியோ தான்.
பட் அந்த காலத்துல ஸ்டுடியோஸ் இருந்த மாதிரி இந்த காலத்துல இல்லை. இப்ப எல்லாருமே
இல்லை, ஆமாம், ஸ்டுடியோ இருக்கும், நமக்கு தெரியல. நம்ம அந்த இப்போ போகிறதில்ல, எந்த ஸ்டுடியோ நான் போய் பார்த்தது இல்லைல்ல.
ம்
அதெல்லாம் அந்த காலத்தோட பார்த்தது தான்.
ஆமா.
எல்லாமே ஏவிஎம் உள்ளே தான் வாழ்ந்தது.
இல்ல இப்ப எல்லாமே ஏவிஎம் குள்ள ஃபுல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ அதுக்குள்ள ஷூட்ஸ் ரொம்ப இல்லை இப்போ.
ஆமாம், அது இல்லை, கண்டிப்பாக இல்லை இல்லை கம்மியாக ஃப்ளோர்ஸ் கம்மியாக இருக்கும்.
ஃப்ளோர்ஸ் கம்மியாயிடுச்சு. அண்ட் ரியாலிட்டி ஒரிஜினாலிட்டின்னு அவுட்டோர் போறாங்க.
கண்டிப்பாக எல்லாம் வெளிநாடு போயிடுறாங்க மெயினாக இல்லையா?
நீங்க அவுட்டோர் வெளிநாடு போயிடுறாங்க.
சாங்ஸு
இப்ப ஸ்டுடியோ இல்லாம வெளியில நீங்க ஷூட் பண்ண சாங்ஸ் என்னெல்லாம் சாங்ஸ்?
ஊட்டி, பொள்ளாச்சி அந்த மாதிரி தான், மதுரை அந்த மாதிரி தான் எல்லாமே.
ஊட்டி பொள்ளாச்சி இல்ல. ம்
ம் மேட்டுப்பாளையம் அந்த மாதிரி சாங்ஸ்.
மேட்டுப்பாளையம் ஓகே. ஸோ உங்களுக்கு எதுங்க?
அந்த கிளைமேட் ஊட்டியில நல்லா தான் இருக்கும் டான்ஸ் ஆடுறதுக்கும். ஊட்டியில நல்லா தான் இருக்கும், எந்த ஒரு வேர் வேர்க்காது.
ஓகே,
ஸோ நமக்கு அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், கம்ஃபர்டபுள்.
கம்ஃபர்டபுள் டு டான்ஸ்.
வெயில் ஆட சொன்னால் தான் ரொம்ப கஷ்டம்.
ம் ஏன் சில நேரத்தில் வாட்டர் ஃபால்ஸ்ல சொருக்குமே.
இல்லை அதெல்லாம் நம்ம வாட்டர் ஃபால்ஸ்லாம் போனதில்ல.
போனதில்லை.
தண்ணி மேலே தான் ஒரு வாட்டி இது மாதிரி பண்ணியிருப்பாங்க, இல்லை இந்த இதில் அடிப்பாங்க வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியான வாட்டர் ஃபால்ஸ்லாம் போனதில்லை, பண்ணதில்லை.
ஓகே, ஆமா ஆமா. ஓகே, இப்போ உங்
மேக்ஸிமம் நாங்கள் ஸ்டுடியோ தான்மா, நிறைய ஸ்டுடியோ தான் எப்போவுமே.
ஓகே.
அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ தான். இந்த ஃப்ளோரில் இருப்போம், அந்த ஃப்ளோரில் ஒரு ஷூட்டிங், அப்புறம் அந்த ஃப்ளோரில் இந்த இந்த ஃப்ளோருக்கு ஒரு ஷூட்டிங் நடக்கும்.
ம் சினிமாலேருந்து திடீர்னு நீங்க குதிச்சிட்டீங்க ஃபேமிலி லைஃப்குள்ள. இப்போ உங்களுக்கு வந்து அப்பாடா சினிமா விட்டு வந்தோமேன்னு இருந்துச்சா, இல்லை இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாமே தோணுச்சு?
இல்லை அப்படி எதுவும் தோணலை.
ஆ
பையன் பிறந்ததுக்கு அப்புறம் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
இல்ல மூணு வருஷம் நீங்க பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்கல்ல, அப்ப அந்த பீரியட் ஆஃப் டைம்
இல்லை அந்த டைம் நான் பண்ணிட்டு இருந்தேன், கல்யாணம் ஆகி நான் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளத்தை அளித்தா, உள்ளத்தை உள்ளத்தை அளித்தா பரம்பரையெல்லாம் I was doing.
கல்யாணம் ஆனதுக்கும் you are acting. அதனால தான் கேரக்டர் ரோல்ஸ் வந்துட்டீங்க டான்ஸ் பண்ணாம.
ஆமாம், டான்ஸ் பண்ணலை. அப்புறம் dance avoid with character roles. ஏன்னா நாங்கள் வந்து ரிஸ்ட் மேட்ச் பண்ணிக்கிட்டோம்.
ஓ
ஸோ ரெண்டு வீட்லேயும் கொஞ்சம் தெரியாது கொஞ்ச நாளைக்கு.
ஓ
ஸோ அதனால நான் மூவி பண்ணிட்டு இருந்தேன்.
உங்க அம்மா எப்படி ஏத்துக்கிட்டாங்க? உங்க சத்தம் போட்டாங்களா?
ஆ எல்லாமே இருந்திருக்கும்ல, இல்லாமல் இருக்குமா?
ம் But you are from the same religion and everything, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
Yes yes.
பட் உங்க அம்மா சந்தோஷப்படல, டாக்டரை பொண்ணு தேர்ந்தெடுத்திருக்கா.
அப்படி கிடையாது. அம்மாவுக்கு நான் இன்னும் கொஞ்ச நாள் நடிச்சிருக்கணும் அப்படின்ற எல்லாம் இப்போ இருக்கும்ல, நடிக்கணும், சம்பாதிக்கணும், பொண்ணு ஒரு இதுக்கு வரணுன்றது எல்லாருமே நினைப்பாங்க இல்லையா?
ம் ஏன்னா இது ஹெரிடிட்ரின்னும் போது அவங்க தனக்குன்னு ஒரு வாரிசு.
அவங்க ஒரு வாரிசு, அவங்க ஒரு பேர் வாங்கிட்டாங்க, முத்திரை பதிச்சுட்டாங்க. நான் அதுல பாதிலேயே தானே விட்டுட்டு வந்துட்டேன். அவங்களோட ட்ரீம்ஸ் நான் ஃபுல்ஃபில் பண்ணலையே, பண்ணலை.
ஆமா, பண்ணல.
ஸோ அது இருக்கும்ல. இப்போ நானே ஒரு மதரா இருந்தாலும் பையன் இப்போ எனக்கு டாக்டர்னால சொல்றேன், அவர் மேலே மேலே படிக்கணும், நல்லா வரணும் தான் நான் நினைப்பேன் இல்லையா?
ம்
இதோட நிறுத்திக்கோன்றதை எந்த மதரும் சொல்ல மாட்டாங்க, கரெக்டா?
யாரும் சொல்ல மாட்டாங்க.
அதுதான் அது இதுலயும் அப்படிதான், சினிமாவில எல்லாமே ஒண்ணு தானே.
ஏன்னா அவங்க இன்வால்மெண்ட் ஆக்ட்ரஸா இருந்தனால உங்களை அதுல கொண்டு வரணும்னு அவங்களுக்கு ஆசை.
அதுல கொண்டு வந்தாங்க. ஆமா,
That's nice. உங்க உங்க பையன் பிறக்கும் போது மம்மி வாஸ் தேர்ல, எப்படி இருந்துச்சு அந்த பாட்டி பேரன் அந்த பிணைப்பு?
எஸ், அது நிறைய இருக்கும். இவன் என் பையன் வந்து ஜோதின்னு தான் கூப்பிடுவான். ஏய் ஜோதி இங்க வான்.
அப்படியா?
அவங்களே பாட்டின்னு கூப்பிடாதுன்னு சொல்லிடுவாங்க, என்னை கூப்பிடாதடா அப்படின்னு.
ஓகே. ம்
அவங்க ரெண்டு பேரும் நல்லா இதா இருப்பாங்க. அதோட எங்க அப்பா கூட தான் ரொம்ப அட்டாச்மெண்ட்டா இருப்பான்.
ஓகே.
அம்மாவோட அம்மானா கொஞ்சம் பயம் எல்லாருக்குமே.
ஏன், எதனால?
அவ கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் இருக்கும், ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும் அதிகமா. இங்க போவாத, அங்க போவாத, நைட்ல மூவி போவாத, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா சொல்லுவாங்க.
ஓகே. ஆமா ஆமா,
ஆனா அதெல்லாம் நல்லதுக்கு தான் தோணுது இப்போ இப்போ யோசிக்கும் போது.
கண்டிப்பா.
அப்ப கொஞ்சம் இதா இருக்கும், என்னடா நம்மள இங்க போக கூடாது அங்க போக கூடாது, நைட்டு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்றாங்கன்னு. ஆனா எல்லாம் நன்மைக்கு தான் நினைக்கிறேன்.
ம்
ஆனா இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து நம்ம பிள்ளை சீக்கிரமா வந்துருந்தா சொல்றோம்.
ஆமா
ஏன்னா அதுதான் அந்த அம்மாவோட இது.
ஆமா, நிச்சயமா டென்ஷன் ஆயிடும்.
கண்டிப்பா டென்ஷன் ஆயிடுமா? கரெக்டா? ஐயோ இன்னும் வரலையே இன்னும் வரலையே, தூக்கமே வராது.
கண்டிப்பா. அப்போ நமக்கு இரிட்டேஷனா இருந்தது
அப்ப நம்ம கிட்ட ஆனா இப்போ அந்த சுச்சுவேஷன் நம்ம இருக்கும் போது தெரியுது, இப்ப தெரியுது இது கரெக்டுன்னு.
தெரியுது.
அப்ப தெரியாது, ஐயோ இப்ப எங்க அம்மா என்ன உயிர் எடுக்கிறா, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொல்லி.
ஆமா ஆமா,
அப்படிதான் இருக்கும்.
ரொம்ப எல்லாமே பிரைவசியே போன மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆமா, பிரைவேசியே போன மாதிரி இருக்கும். என்னடா நமக்கு சுதந்திரமே இல்லை, அம்மா இப்படி பண்றது அப்படின்னு இருக்கும்.
ம் கரெக்ட்.
ஆனா இப்ப யோசிக்கும் போது அம்மா கரெக்டா தான் பண்ணிருக்காங்க, நமக்கு தான் அந்த ஏஜ் இல்லை அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு.
ம் ஆமா,
Because we are so young, young blood.
Young. நீங்க ஸ்கூ ஸ்கூல் டேஸ்ல இந்த சினிமாக்கெல்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி நமக்கு அந்த டிவிடி கேசட்ஸ்னு வரும் இல்லையா?
ம் அது நான் நிறைய பார்ப்பேன்.
ஸோ
ஹாரர் மூவிஸ் தான் பார்ப்பேன்.
அதான் கேட்க வந்தேன், உங்களுக்கு ஹாரர் மூவிஸ் தான் பிடிக்குமா?
ஹாரர் மூவிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி வந்து ஃபோன் பண்ணி அப்போ ஒரு பாண்டி பஜார்ல நினைக்கிறேன், அப்பா தான் கூட்டு போவார்.
ஆ.
ஈவினிங் ஆனால் என்னை கூட்டு போவாங்க. நானே போய் செலக்ட் பண்ணுவேன் அந்த Evil Dead video cassette library ஞாபகம் இருக்குல்ல?
அந்த video cassette library.
இப்படி தள்ளுவோமே, அது உள்ள போயிடுமே அந்த கேசட்.
ஆமா.
அந்த டைம்ல தான் சொல்றீங்க.
எது அந்த விஜய் வீடியோ விஷன்? எந்த இடம் விஜய் வீடியோ விஷன்?
பேர் எனக்கு தெரியல. ஹமீதியா ஹோட்டல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது எதிர்க்க முன்னாடி Hameedia was famous in Pondy Pondy Bazaar.
ஆ, ஓகே ஓகே. ம். Classic வீடியோன்னு இருக்கும் ஒன்று, நிறைய பேர் ஞாபகம்.
அதை நான் பேர்லாம் ஞாபகம் இல்லை, பேர்லாம் ஞாபகம் இல்லை.
நான் அந்த காலத்துல அந்த கேசட் பைத்தியங்க அந்த கையில் வாழ்க்கை.
நான்லாம் கேசட் பார்த்தேன். அது ஆடியோ போர்ட்டில் கூட இருக்கும்.
ஓகே.
ஜெமினி காம்ப்ளெக்ஸ் அங்கேயும், ஜெமினி பாஸ் அங்கேயும் வாங்குவேன் நான்.
ஆமா ஆமா ஆமா, ஜெமினி பார்சன் அங்க வாங்குவோம்.
அங்கேயும் வாங்குவேன். எல்லாமே ஹாரர் மூவி தான் பார்ப்பேன். அந்த வயசுல தனியாக ஹாரர் மூவி பார்த்துருக்கேன்.
ஹாரர் மூவி தான். இல்ல, பட் அந்த வயசுலயே உங்களுக்கு அந்த மைக்கேல் ஜாக்சன் அந்த டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த ஹாரர் தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை இல்லை, அது அதோட இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஆமா, இப்பயும் பிடிக்கும்.
தைரியசாலியா நீங்க அவ்வளவு?
ஆ, தைரியசாலி தான்,
உங்களுக்கு இந்த ஃபோபியாலாம் கிடையாதா?
ஃபோபியெல்லாம் கிடையாது.
சரி, ஒரு இருட்டு ரூம்ல உங்களை தனியா விட்டா இருந்துருவீங்களா?
இருப்பேன் இருப்பேன்.
தைரியமா? பரவாயில்ல, பாராட்டணும்.
இருட்டாக்கிடுங்க.
ஏன் நான் பயப்படுவேன், நான் உங்க அளவுக்கு தைரியசாலி கிடையாது. சரி, இப்போ
பேய் அதெல்லாம் சும்மா படம் எல்லாமே, நேர்ல எல்லாம் எந்த பேயும் வராது.
உங்களுக்கு ஏன் ஷூட்டிங் போகும்போது பேய் எக்ஸ்பீரியன்ஸே இருந்தது இல்லையா?
இருந்திருக்கு, ஒரு தடவை இருந்திருக்கு.
ஏன்னா எனக்கு இருந்திருக்கு நிறைய பேய் அனுபவம்.
அப்படி எனக்கு அந்த ஊட்டியில தான் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருந்திருக்கு.
ப்ளூ மவுண்டன் ஹோட்டலா?
ஆமா, நானும் ரொம்ப அதை ஃபீல் பண்ணியிருக்கோம் நிறைய வாட்டி.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அது எப்படின்னா ரெண்டு பேரும் ரூம்ல தனித்தனி ரூம் இருக்கும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருந்துட்டு வெளியே வரும்போது ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது, இந்த கூஸ் பம்ப்ஸ் மாதிரி.
ம். ம்.
அது ரொம்ப அது ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் தனியாக அந்த ரூம்ல இருந்தால் அந்த மாதிரி ஃபீல் ஆகும்.
ம்.
யாரோ பின்னாடி போற மாதிரி இருக்கும். அதை நமக்கு எப்படி சொல்றது, உணர முடியும், அதை பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்புறம் நாங்கள் போய் இந்த ரிசப்ஷன்ல கேட்கும்போது, ஆமா இங்க ஒரு அஞ்சாறு ஒரு பதினாறு பேர் இறந்து எரிஞ்சிட்டு.
ஆ.
ஆஹ் நீங்க போயிருக்கீங்களா அந்த இடம்?
இல்ல இல்ல, பயங்கரமா இருக்கு சொல்றது சொல்லுங்க.
ஆஹ் அதாவது என்ன பண்ணது, இந்த குளிருக்கு ஏத்துவாங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க,
அந்த பான்ஃபயரா?
பான்ஃபயர்.
ஆ.
அந்த முன்னாடிலாம் அந்த உள்ளுக்குள்ள இருக்கும் தெரியுமா, ஒரு கட்டு மாதிரி கட்டி உள்ள வச்சிருப்பாங்க சிம்னிக்குள்ள.
ஆமா ஆமா ஆமா. சிம்னி கடியில.
அது வந்து எரிஞ்சிட்டு நிறைய பேர் ஏதோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அதை கொளுத்திட்டு எரிஞ்சிச்சு அந்த ரூமு.
ஆ, சிம்னி கடி. My God.
ஆனா அங்க அந்த அந்த இது இருக்கும், அது எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு.
ஆஹா.
ஆனா ஏதோ ஒரு ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ஆ.
ஆனா
நீங்க ஒண்ணும் ஒரு ஒரு விஷுவலா எதுவும் பார்க்கல,
தெரியல, அப்ப எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா ஒரு மாதிரி இருந்தது.
ஒரு மாதிரியா இருக்கும்.
அதே மாதிரி நானும் அப்பா அம்மா ஒரு வாட்டி ஒரு ஷூட்டிங் போயிருந்தோம் ஹைதராபாத்துக்கு.
ம்.
நானும் அப்பா மட்டும் ரூம்ல இருந்தோம், அம்மா ஷூட்டிங் போயிட்டாங்க.
ம்.
அந்த கர்டன் ஒரு மாதிரி எனக்கு அப்பா கீழே போய் பார்சல் வாங்கிட்டு வரும்போது கர்டன் மட்டும் ஒரு மாதிரி, நான் உள்ள சின்ன வயசுல கர்டனை பார்த்து பயப்படுறேன்னு நான் நிறைய வாட்டி திங்க் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனா இல்ல, அது கர்டன் தூக்குற மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது ஒரு வாட்டி ஹைதராபாத் நடந்துச்சு எனக்கு.
ம். ம்.
அது எனக்கு ஒரு நடந்தது தனியா இருக்கும் போது.
ஓகே. அது தனியா இருக்கும் போது.
ஹோட்டல்ஸ்ல தான் நிறைய அந்த மாதிரி நான் உணர்ந்திருக்கேன்.
ஓகே.
நிறைய ஹோட்டல்ஸ்ல,
நானும் ஹோட்டல்ல தான் உணர்ந்தேன் கேரளால.
ஆஹ் நிறைய ஹோட்டல்ல நான் உணர்ந்திருக்கேன் அது.
வேற
அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே எனக்கு தெரியல.
அப்படி.
நார்மலா பெரிய பெரிய பங்களால கூட தெரியல, ஹோட்டல்ல தான் அது எனக்கு அப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு நிறைய வாட்டி.
ஓகே.
இந்த ஹோட்டல் ஆமா நிறைய பேர் வந்து தங்குறாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா தெரியும். நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க ஹோட்டல் ரூம்லயே.
ஊட்டியில மேக்ஸிமம் சூசைட் தான் நிறைய நடக்கும்ல அந்த காலத்துல.
ஆமா.
அப்போ இப்போல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
அப்போதான் காதல் ஜோடிகள்.
எங்களுக்கு அப்புறமா கொடுத்துட்டாங்க சார்ட்டு, இந்த இந்த ஹோட்டல்ல தங்காதீங்க, இது இது இருக்கு, ஆந்திராக்கு போனா இந்த ஹோட்டல் இருக்கு.
ஓ, நமக்கு தெரியாதுமா சாட், நம்மள அங்கதான் போட்டு அமுக்கிட்டாங்க போல.
எங்க சாட்டிங் சார்ட்டே போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப வர வர நாலு வருஷம்னால அவங்க அந்த ரீடிங் டைமா இருந்திருக்கும்.
பரவாயில்ல, நீங்க கேட்டுக்கிட்டு அந்த சார்ட் எடுத்திருக்கீங்க. நமக்கு யாரும் சார்ட் கொடுக்கல.
ஆ.
நம்ம அந்த சார்ட் இல்லாமயே ஒரு ஒரு இடத்துலயும் போய் அனுபவிச்சாச்சு.
நீங்க தான் தைரியமா ஹாரர் படம் பாக்குறீங்க.
பாக்குறேன், இருந்தாலும் அதுல மாட்டிக்கிட்டு அமுக்கு அமுக்கு அமுக்கிச்சுன்னா.
என் பையன் வந்து it's like a horror movie watcher. சொல்லிட்டேன் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போடாத, அந்த அளவுக்கு நமக்கு பயம்.
இப்போ நமக்கு ஜோடி சேர்த்து விட்டுருங்க உங்க பையன் கூட.
ஆ எதுங்க?
நாங்க பாக்குறோம்.
உங்க உங்க கூட என்ஜாய் பண்ணுவான் கம்பெனின்னு நினைக்கிறேன் நான்.
அதுதான் அதுதான் பார்ப்போம் கண்டிப்பா.
ஓகே. உங்க உங்க உங்களுடைய சன்னுக்கு okay he's a doctor, but ஒரு டான்ஸ்ன்ற ஒரு ஃபீல்டு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரலையா?
இல்ல இல்ல, அவர் டான்ஸ் கத்து கத்துக்க வச்சேன் நானு. இப் அப்போலாம் இல்ல.
கத்துக்க வச்சுங்க. ஓகே
இப்போ இந்த கோவிட் டைம்ல போர் அடிச்சுது, டான்ஸ் ஆடலாம்னு சொல்லி மாஸ்டர் கூப்பிட்டு வீட்டு கீழே ஃபிளாட்லயே.
ஓகே.
ஸோ அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
ஒன் மந்த் தான் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாரு. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அது பண்ண முடியும்.
ஆமா, டான்ஸ்ல you have to have that interest.
நல்லா தான் ஆடினாரு. ஆனால் அது ஏன் அவர் அதை விட்டுட்டாருன்னு தெரியல. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நானா போட்டு ஃபோர்ஸ் பண்ண, அது டாக்டர் பிளட் ஓடுது.
எப்படி உங்க உங்க பையன் எப்படி புலிக்கு பிறந்தது இல்ல புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதே.
பூனையால அந்த டாக்டர் புலியா, டாக்டர் புலி அது, அம்மா புலி, டான்ஸ் புலி இல்லை.
டாக் ஓகே, டாக்டர் புலி அது, அம்மா புலி இல்லை, டான்ஸ் புலி. ம். ஒரு உங்களுக்கு அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லையா?
இல்ல, அது உன்னோட போதும் நான் டிசைட் பண்ணிட்டேன்.
உன்னோட போதும்.
ஆமா, அது என்னமோ அந்த டைம்ல போதும்.
அதுக்கு ஏதாவது அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா?
மம்மி ஷூட்டிங்ல பிஸியா இருந்தாங்க, அம்மா தானே எல்லாமே பாத்துக்கணும்.
ஓகே, that's true.
அதுதான் reason. That's true. தனியா பாத்துக்கணும்.
ம்
ப்ளஸ் ஒன்னே நான் தனியா அம்மா ஷூட்டிங் போகும்போது பார்த்துப்பேன்.
ம்
இருந்தாலும் இன்னொன்னு பண்ணிருக்கலாம், அது என்னமோ தோணலை.
ம். இப்போ என்னமோ இந்த ரீசெண்ட் டேஸ்ல இந்த புதுசா ஒரு ட்ரெண்டிங் வந்திருக்கு, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது உங்க டேஸ்ல இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அந்த அப்போல்லாம் எதுவுமே எனக்கு தெரியலமா. இப்பயும் எனக்கு தெரியாது. நான் சும்மா டி இதுல பாக்குறது தான், நான் நீங்க சொல்றது தான் நான் கேட்கிறேன், கேள்விப்படுறேன்.
ம் ம்.
அது அப்போல்லாம் எதுவும் கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் எனக்கு நடந்ததில்லை. ஏன்னா எங்க அம்மா எங்க அம்மா கூட இருப்பாங்க.
ஆமா.
அவங்க ஜோதிலட்சுமி டாக்டர் தான் அந்த படத்துக்கே என்ன இது பண்ணுவாங்க. ஸோ ப்ரொடெக்ஷன் இருந்துச்சு, ப்ரொடெக்ஷன் இருந்துச்சு.
இல்ல அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் ஷீல்ட் உங்க மம்மி இருந்தது.
ஆனா யாரோடையும் பழகவும் முடியாது. அம்மா ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ம்
நம்ம யாரோட பேசணும்னா கூட பேச முடியாது.
ம்.
அம்மா உருன்னு பார்த்துட்டு இருப்பாங்க, இவ என்ன பேசுறான்னு. ஹாய் பாய் தான் எல்லார்ட்டையும்.
அது சீனியர்ன்றதுனால ஒரு பயத்துல வரல உங்ககிட்ட.
கண்டிப்பா இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
எனக்கு கூட டேடியோட போற வரைக்கும் சேஃப்டி, அதுக்கப்புறம் தான் மெதுவா ஆரம்பிச்சிச்சு. ஸோ it is நடக்குது.
கூட வந்து பெரியவங்க வரும்போது அது கிடக்காது.
பட் ஏன் இந்த ஜென்ரேஷன் பொண்ணுங்களாம் தனியா போறாங்க?
அது எனக்கு தெரியல. இப்போ அவங்க ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு இண்டிபெண்டா போகணும்னு மேபி நடை நினைக்கலாம்.
பட் அதனால பல ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண நேருது இல்லை நமக்கெல்லாம் இல்லைல்ல.
ஆனா அவங்க அந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி வெளியவும் வந்துடுறாங்க இல்லையா? இப்போ
சில பேர் மாட்டிக்கிறாங்க இல்லையா?
மாட்டிக்கிறாங்க, கரெக்ட் தான்.
ஆ.
ஆனா நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியலையே இதுக்கு.
ம்.
டிபெண்ட்ஸ், எனக்கு தெரியல.
நம் நம்ம செட்லாம் ஜோடி ஜோடியா போட்டு அப்படி அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க.
அது அந்த டைம் வேற, இந்த டைம் வேற. இப்போலாம் ரொம்ப எல்லாமே இதாக இருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
ஆமா.
நம்ம இருந்தது போது வேற, இப்போ வேற.
ம் சரி, இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் ஹீரோஸ்ல உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு?
கரெக்டு தானே?
ட்ரெண்டிங் இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் ஹீரோஸ், அதாவது கார்த்திக் சார் பையன் வந்திருக்கான், பிரபு சார் பையன் வந்திருக்காரு, இவங்க எல்லாம் அந்த ஒரு செட்டெல்லாம் வந்திருக்காங்க. ஒரு யங்ஸ்
எனக்கு தனுஷ்,
தனுஷ் சார் பிடிக்கும். ஏன், எதனால தனுஷ்?
அவர் ஆக்டிங் எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? ம். அந்த ஆக்டிங்ல என்ன ஸ்பெஷலா ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நான் அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்போ இன்னொரு எல்லாரும் கோச்சிக்கு போகிறாங்க.
ஆ
எல்லாரையும் பிடிக்கும். தனுஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் பிடிக்கும்னு. அது ஜென்ரலி.
எனக்கு பிடிக்கும் அவரை, அவரோட ஆக்டிங் எனக்கு பிடிக்கும்.
ஓகே. வந்து லேட்டஸ்ட் ஹீரோயின்ஸ்ல, இந்த லேட்டஸ்ட் ஹீரோயின்ஸ் இல்லையா?
உங்களுக்கு யார் பிடிக்கும்?
லேட்டஸ்ட் ஹீரோயின்ஸ்
லேட்டஸ்ட்டாக எந்த லேட் யார் வேணா சொல்லலாமா?
இப்போ இப்போ ரீசெண்டாக வந்திருக்க குரூப், இது கொஞ்சம் முன்ன குரூப் கூட இருக்கு.
முன்னாடி தமன்னா பிடிக்கும்.
தமன்னா பிடிக்கும்ல?
ம்
ஃபைன். எனக்கும் I like Tamannaah somehow.
S, எனக்கு என்னமோ டான்ஸ் அது பிடிச்சதுனால அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கான்னு தெரியல. அவங்க டான்ஸ் எனக்கு பிடிக்கும்.
Dance wise நல்லா இருக்கு இல்லையா?
சமந்தாவும் பிடிக்கும்.
ம் இல்லை, அவங்க ஹோம்லினா ஹோம்லியா மாறிடுறாங்க, இது கிளாமர்னா கிளாமர் ஆயிடுறாங்க.
கிளாமரா மாறிடுறாங்க,
அவங்க ரெண்டுமே it's is able to do, it's nice thing to do. Glamour காஸ்டியூம்ஸால Impress பண்ணலாமான்னு நினைக்கிற தவறு இல்லையா?
ஓடுறாங்க. இப்போ ஜென்ரேஷன் வேறங்க, அப்போ ஜென்ரேஷன் வேறங்க.
எந்த எந்த விஷயத்துல நீங்க ஜெல்லாறீங்க ரெண்டு பேரும்?
என்ன கலாச்சிட்டு இருப்போம் யாரையாரும் ஒருத்தரை வச்சு.
ஓகே. படங்க அந்த காலத்து படங்க மாதிரி இப்ப ஓடல, அதை தான் கேட்கறேன்.
சில படங்கள் ஓடுது, சில படங்கள் ஓடுறது இல்லை.
ஒன்னு ரெண்டு, பட் என்னன்னா இந்த சேஞ்ச் வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
பாதி பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நமக்கு மேபி பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
அப்போ அந்த டைம்ல வந்து செலெக்ஷன் ஆஃப் the movie எடுத்தது உங்க அம்மாவா? உங்க அப்பா?
ஆமா ஆமா, எல்லாமே அம்மா தான். சில்க் சுமிதா மேம் அவங்க வந்து எங்கள் அப்பா வந்து cameraman actually, director of photography.
ம் okay. ம்.
அவர் கூட போகும்போது அவங்க கூப்பிட்டா, ஓ ஜோதிலட்சுமி டாட்டர் வான்னு சொல்லி மடியில் உட்கார வச்சு.